உலகின் நகரங்களை தரவரிசைப்படுத்தும் ஆண்டு அறிக்கை வெளியாகியுள்ளது. பொருளாதார நிலை, வாழ்க்கை தரம், பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மேலாண்மை, போக்குவரத்து வசதி, தூய்மை, தொழில் வாய்ப்பு, அடிப்படை உட்கட்டமைப்பு பல கூறுகளை அடிப்படையாக கொண்டு இந்த பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு வெளியான பட்டியலில் தமிழகத்தின் எந்த நகரமும், தலைநகர் chennai கூட உலகின் சிறந்த 100 நகரங்களுக்குள் இடம் பிடிக்கவில்லை. இந்த தகவல் தற்போது பெரும் விவாதத்தையும் விமர்சனங்களையும் எழுப்பியுள்ளது. தென்மேற்கு ஆசியாவின் முக்கிய தொழில்நுட்ப மையமாக கருதப்படும் chennai கூட போக்குவரத்து நெரிசல், மழைக்கால வடிகால் குறைபாடு, லஞ்சம் லாவண்யம், பொது சுகாதார சவால்கள் மற்றும் நீண்டகால உட்கட்டமைப்பு பிரச்சினைகளை இன்னும் முழுமையாக சரி செய்ய முடியாத நிலை என பல்வேறு பிரச்சினைகள் நிலவுவதாக ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஒரு காலத்தில் தென்னாசியாவின் டெக் ஹப் என்று பெருமையாக பேசப்பட்ட chennai கூட இந்த பட்டியலில் இடம்பெறாதது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது தமிழகத்தின் நிர்வாக குறைபாடே காரணம். குறிப்பாக போக்குவரத்து பாதுகாப்பு, சாலை தரம், தூய்மை, சட்டம் ஒழுங்கில் பின்னோக்கி செல்கிறது. வெறும் விளம்பரங்களில் மட்டுமே ஆட்சி செய்து வருகிறது திராவிட மாடல் ஆட்சி. மாநிலத்தின் மற்ற நகரங்கள் கோயம்புத்தூர், madurai, திருச்சி, சேலம், திருநெல்வேலி இதிலும் இடம்பெறாதது நகர வளர்ச்சி திட்டங்கள் எவ்வித நிலைப்பாட்டில் உள்ளன என்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்த நிலைமை மக்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் சிறந்த நகரம் என்றால்தான் தொழில் முதலீடுகள் உள்ளே வரும், இல்லையென்றால் எப்படி உள்ளே வரும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அடிப்படை வாழ்க்கை தரம் உயர்த்தும் கட்டமைப்பு திட்டங்கள் எப்போது நடைமுறைப்படுத்தப்படும், உலக தரத்தில் நகரங்களை உருவாக்கும் திட்டமிடல் எப்போது தொடங்கும் என்ற கேள்விகள் அதிகரித்திருக்கின்றன. 1996இல் பஞ்சாயத்து ராஜ் சட்ட திருத்தத்திற்கு பின் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலம் மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் என்ற பெருமையை பெற்றார் mkstalin. இப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் ஸ்டாலின் 25 ஆண்டுகளுக்கு முன்பு chennai மாநகராட்சி மேயராக இருந்தபோது chennai யை அழகுபடுத்தும் விதமாக சிங்கார chennai திட்டத்தை கொண்டு வந்தார். அது என்ன ஆனது? சிறந்த நகரங்களுள் வர முடியவில்லை. மேலும் அடையாறை சுத்தப்படுத்த 4800 கோடி செலவு செய்தார்கள். என்ன ஆனது என்ற கேள்விகள் இன்னமும் தொடர்ந்து வருகிறது. இது மட்டுமா? பழமையான தொன்மையான நகரமான madurai குப்பை நகரமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் எந்த மாநகராட்சியிலும் நடைபெறாத அளவிற்கு மிகப்பெரிய 200 கோடி ரூபாய் வரி முறைகேடு madurai யில் தான் நடந்துள்ளது. விஞ்ஞான முறையிலான ஊழலிலும் தூய்மை கேட்டிலும் முன்னணியில் உள்ளது madurai மாநகராட்சி தான். மத்திய அரசின் ஸ்வச் சர்வேக்ஷான் 2025 அறிக்கை இந்தியாவின் அழுக்கடைந்த நகரங்களுள் முதன்மையானதாக madurai யை பட்டியலிட்டு அதிர்ச்சி அளித்துள்ள நிலையில் 2000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறை கொண்ட madurai யை சீரழித்துள்ளது திராவிட மாடல் ஆட்சி.